ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ويا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله عز وجل في مكان آخر: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. صلاة سلام உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்களின் மீதும் மற்றும் அல்லாஹுவின் இறை இல்லத்தில் ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய அழைப்பை ஏற்று அவன் நம்மீது சுமத்தியுள்ள இந்த ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இல்லத்திலே நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கிறோம். நம்முடைய இந்த நல்ல எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பொறுத்தவாறு வல்ல இறைவன் அதிகமான நற்கூலிகளை நாளை மறு உலகில் நம் அனைவருக்கும் அல்லாஹ் வாரி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, கடந்த வாரத்திற்கு முந்தைய வாரத்தில் மன அமைதிக்கு இஸ்லாம் கூறும் வழிகள் என்கிற தலைப்பின் கீழே மன நிம்மதிக்கான, மன அமைதிக்கான பல வழிகளை இஸ்லாம் சொல்லித் தருகிறது என்பதை நாம் தெளிவாக கேட்டோம்.
அதில் இன்னும் ஒரு சில வழிகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த வழிகளை நாம் கடைபிடிப்பதின் மூலம் மன அமைதியையும் மன நிம்மதியையும் நாம் பெறலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, மீண்டும் உங்களுடைய நினைவுக்கு நாம் கொண்டு வருகிறோம். மன அமைதி பெறுவதற்கு, மன நிம்மதி பெறுவதற்கு முதல் வழியாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வழி இறை நம்பிக்கை, ஈமான். அந்த ஈமான்லே ரெண்டு விஷயங்கள் அடங்குகிறது. ஒன்று, அல்லாஹுவை பற்றி நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை. இரண்டாவது, மறுமையை பற்றி நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை. இந்த இரண்டு நம்பிக்கையும் நமக்கு நிம்மதியை தருகிறது, நம்முடைய நிம்மதியை மீட்டு தருகிறது, கவலையை போக்குகிறது. அடுத்து இரண்டாவது அம்சம் என்னவென்றால் நல்ல அமல்கள். நாம் எந்த அமல்களை செய்தாலும் சரி, சிறிய அமலாக இருக்கட்டும், பெரிய அமலாக இருக்கட்டும், ரோட்டிலே நடந்து செல்கிறோம், மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு பொருளை நாம் அகற்றினாலும் அல்லாவிற்காக வேண்டி அதை செய்கிறோம் என்கிற எண்ணத்தோடு நாம் செய்தோம் என்றால் அந்த அமலும் நமக்கு நிம்மதியை, மன அமைதியை ஏற்படுத்துகிறது. இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அமலாக இருந்தாலும் சரி, அதுவும் நமக்கு நிம்மதியை, மன அமைதியை தருகிறது. குறிப்பாக தொழுகை. தொழுகையிலே மிகப்பெரிய நிம்மதியை, மிகப்பெரிய அமைதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்குமே வைத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், குர்ரத்து அயுனி ஃபிஸ் ஸலா, எனது கண் குளிர்ச்சி எனது தொழுகையிலே இருக்கிறது என்பதாக. கண் குளிர்ச்சி என்றால் என்ன சகோதரர்களே? மன நிம்மதி, மன அமைதி. எனது மன அமைதி, எனது மன நிம்மதி தொழுகையிலே இருப்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதருடைய நடவடிக்கையை கண்காணித்த அந்த சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதருக்கு நாலா பக்கங்களிலிருந்தும் பிரச்சனைகள் வந்துவிடுமேயானால் உடனடியாக அவர்கள் பள்ளிவாசலை நோக்கி விரைவார்கள். ஏன்? மன அமைதியை பெறுவதற்காக, மன நிம்மதியை பெறுவதற்காக அவர்கள் பள்ளிவாயிலை நோக்கி விரைவார்கள் என்பதாக சஹாபாக்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்றால், தொழுகை என்பது நமக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமலாக, இபாதத்தாக இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், திருடனிலே மிகப்பெரிய திருடன் யார் என்றால் தொழுகையில் திருடுபவன் தான். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரை, தொழுகையில் ஒருவன் எப்படி திருட முடியும்? அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லதி லா யுத்திம்மு ருக்குஅஹ வலா சுஜூதஹ, யார் தனது ருக்குவையும் சுஜூதையும் பரிபூர்ணமாக நீர்த்தியாக செய்யவில்லையோ அவன்தான் தொழுகையில் திருடுபவன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நம்முடைய தொழுகைகளை அவசரம் அவசரமாக எதை ஓத வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எந்த விஷயங்களை முறையாக செய்ய வேண்டும் என்கிற கவனத்தோடு நாம் அந்த தொழுகையிலே இல்லாத காரணத்தால் தொழுகை மூலம் நமக்கு நிம்மதி ஏற்படாமல் போகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல ருக்குவையும் சுஜூதையும் நம்முடைய தொழுகையில் உள்ள ஒவ்வொரு ருக்குனையும் ஒவ்வொரு கடைபிடிக்க வேண்டிய அம்சங்களை முறையாக கடைபிடித்தோம் என்றால் இந்த தொழுகையின் மூலம் நமக்கு நிம்மதி ஏற்படும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படியானால் தொழுகை நமக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்துகிறது. நமக்கு பிரச்சனை வரும், பிரச்சனைகள் ஏற்படும். அந்த நேரத்தில் கோபப்படாமல், வீட்டிலே இருக்கும் பொழுது வீட்டிலே உள்ள பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைக்காமல், அல்லது மனைவியோடு சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல், அல்லது மனைவியோடு கெட்ட கெட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்தாமல், அந்த பிரச்சனைகளின் போது உடனடியாக பள்ளிவாசலை நோக்கி வந்து இரண்டு ரக்காத்துகளை தொழுது நாம் அல்லாஹ்விடத்தில் மன அமைதியை எதிர்பார்ப்போம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதிலே ஏற்படுத்துவான். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற செய்தி. குர்ரத்து அயுனி ஃபிஸ் ஸலா, எனது கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே மன அமைதிக்கான இன்னொரு வழியை இஸ்லாம் இப்படி சொல்லித் தருகிறது. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா பிரார்த்தனை, துவா. அன்புக்குரியவர்களே, நமக்கு பல கஷ்டங்கள் இருக்கும், பல நெருக்கடிகள் இருக்கும், சில பிரச்சனைகளை வெளியிலே சொல்ல முடியாது, நம்முடைய மனைவியிடத்திலும் சொல்ல முடியாது, நம்முடைய நண்பர்களிடத்திலும் சொல்ல முடியாது, நம்முடைய குடும்ப உறவினர்களிடத்திலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது மன அழுத்தத்திற்கு, மன இறுக்கத்திற்கு நாம் அந்த நேரத்தில் ஆளாகின்றோம். மன அழுத்தங்கள் வரும்போது, மன கஷ்டங்கள் வரும்போது அதை வெளிப்படுத்தி நாம் அழுதுவிட வேண்டும். அப்படி அழும்போது மனம் என்ன செய்யும்? அமைதி அடையும், மனம் ரிலாக்ஸ் ஆயிடும். அப்ப நம்முடைய கஷ்டங்களை யாரிடத்துல இறக்கி வைப்பது? யாரிடத்திலும் சொல்ல முடியாது. அதுக்கு தான் இஸ்லாம் ஒரு வழியை ஏற்படுத்தி தருகிறது, துஆ. நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும்? அப்படியே இறக்கி வைக்கணும். அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது நம்முடைய மனம், நம்முடைய உள்ளம் அப்படியே அமைதி பெறும். இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் பிரார்த்தனையாக நமக்கு வழிகாட்டியுள்ளது. அன்புக்குரியவர்களே, திக்ருக்கும் பிரார்த்தனைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரியணும். திக்ர் என்பது அல்லாஹுவை தஸ்பீஹாத்துகளை சொல்லி புகழ்வது மட்டும்தான், அல்லாஹுவை பெருமைப்படுத்துவது மட்டும்தான். துஆ பிரார்த்தனை என்பது நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடத்திலே கூறி அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அதை போக்குமாறு நாம் கேட்பது, நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அல்லாஹ்விடத்திலே முறையிடுவது.
இதன் மூலமாகவும் மன அமைதியை, மன நிம்மதியை நாம் பெறலாம் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இது அடுத்த வழி. அடுத்து இறுதியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது திக்ருல் மஜாலிஸ், கல்வி சபைகள், கல்வி சபைகளில் அமைதி இறங்குகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் அமைதியை இறக்கி வைக்கின்றான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மார்க்கத்தை பற்றி எங்கெல்லாம் சபைகள் கூடி மனிதர்கள் பேசுவார்களோ அங்கெல்லாம் வானவர்கள் ஆஜராகுவார்கள், அங்கே வருகை தருவார்கள், அங்கே சொல்லப்படுகின்ற விஷயங்களை அவர்கள் செவிமடுத்து கேட்பார்கள். அங்கே செவிமடுப்பவர்களுக்காக வேண்டிய அந்த வானவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்கள் மீது அமைதியை, நிம்மதியை இறக்குவான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவெல்லாம் மன அமைதியை, மன நிம்மதியை பெறுவதற்கான வழிகள் இஸ்லாம் நமக்கு இப்படி சொல்லித் தருகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் அரஃபா என்கிற ஒரு சுன்னத்தான நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதனுடைய நன்மை என்ன? முந்தைய ஒரு வருடத்தின் பாவத்திற்கும் பிந்தைய ஒரு வருடத்தின் பாவத்திற்கும் இந்த நோன்பு பரிகாரமாக அமைகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அரஃபாவிலே ஹாஜிகள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கும் போது நாம் இங்கே நோன்பு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் காட்டி கொடுத்த அடிப்படையிலே நாம் எல்லோரும் நோன்பு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நாளைய தினம் ஹஜ்ஜு பெருநாள், தியாக பெருநாள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த தியாக பெருநாளை கொண்டாடக்கூடிய வாய்ப்பினை வழங்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஹஜ்ஜு பெருநாளையும் தியாக பெருநாளையும் பொறுத்தவரையிலே தியாகம் சம்பந்தமான சில விடயங்களை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தியாக பெருநாள் என்று சொன்னால் ஏதாவது நாம தியாகம் செஞ்சிருக்கணும். அப்பதான் தியாக பெருநாள் என்பது சரியான அர்த்தத்தை கொண்டது, பொருளை கொண்டது. அப்படித்தானே? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தியாகம் செய்தார்கள். தங்களுடைய வாழ்க்கை நெடுகிலும் அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டிய அல்லாஹ் எதையெல்லாம் கேட்கிறானோ அதையெல்லாம் கொடுக்க துணிந்தார்கள். ஏன், எப்படி, எதற்கு என்று கேள்விகள் எழுப்பாமல். எந்த அளவுக்கு தன்னுடைய மகனை கூட அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிட முன் வந்தார்கள். நாம் யோசிக்கலாம், நம்முடைய இந்த குறுகிய புத்தியை கொண்டு நாம் யோசிக்கலாம், அது எப்படி பெத்த குழந்தையை அல்லாஹ் எப்படி அறுத்து பலியிட சொல்லலாம்? பெத்த புள்ளையின் மீது அன்புதானே செலுத்துவார்கள், பெத்த புள்ளையின் மீது பாசம்தானே செலுத்துவார்கள். இதை எப்படி அல்லாஹ் அறுத்து பலியிட சொல்லலாம் என்று நாம் நம்முடைய அந்த குறுகிய புத்தியை கொண்டு யோசிக்கலாம்.
அப்படியல்ல அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சோதிக்க விரும்பினான். அந்த சோதனையிலே அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அல்லாவிற்காக வேண்டி தன்னுடைய மகனை கூட அவர்கள் அறுத்து பலியிட முன் வந்தார்கள். இவர்களுடைய இந்த தியாகத்தை வெளிப்படுத்தும் வகையில தான் நாம இன்னைக்கு தியாக பெருநாள் என்கிற ஒரு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படி அவர்கள் அல்லாவிற்காக வேண்டி தன்னுடைய மகனை கூட, அதுவும் அன்பு செலுத்தி பாசம் செலுத்தி ஓடி ஆடி வளர்ந்து விளையாடக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் எப்படி அறுக்க சொன்னானோ அதே போன்று அல்லாஹ் அது போன்ற ஒரு கட்டளையை நம்முடைய விஷயத்திலும் இறக்கினால் நாமும் தயங்காமல் ஏன் எதற்கு எப்படி என்று கேட்காமல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நம்முடைய மகனை கூட அறுப்போம் என்று முன்படுத்தும் முகமாக வெளிப்படுத்தும் முகமாகத்தான் இந்த தியாக பெருநாளை நாம் கொண்டாடுகிறோம். அதற்கு உதாரணமாக அதை வெளிப்படுத்தும் வண்ணமாக இன்றைக்கு நாம் குர்பானி பிராணிகளை குர்பானி கொடுக்கின்றோம் அல்லாவிற்காக. அன்புக்குரியவர்களே, தியாகத்தை பொறுத்தவரையில ஒரு பொருளை நாம் அடையணும்னு சொன்னா இன்னொரு பொருளை இழந்தாதான் முடியும், அப்படித்தானே? ஒரு பொருளை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு விஷயத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக வேண்டி கடுமையாக உழைக்க வேண்டும், அதற்காக வேண்டி கடுமையான முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த பொருள் நமக்கு கிடைக்கும், நாம நினைச்ச காரியத்தில் வெற்றி பெறலாம். இல்லாவிட்டால் முடியாது. இப்போ ஒரு நாம வியாபாரம் செய்கிறோம் என்றால் முதல்ல போட்டாதான் லாபத்தை எடுக்க முடியும். அப்போ முதல்னு ஒன்று நாம தியாகம் பண்ணாதான் லாபம் நாம எடுக்க முடியும். முதலே போடாம லாபம் எடுக்க முடியுமா என்றால் முடியாது. அதே போலத்தான் அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த மாபெரும் இன்பமான சுவனத்தை அடைய வேண்டும் என்றால், அந்த சுவனத்தின் இன்பத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கே பல கஷ்டங்களையும் பல தியாகங்களையும் பல அர்ப்பணிப்புகளையும் கண்டிப்பாக நாம் மேற்கொண்டிருக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் மேற்கொண்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அப்படித்தான் மேற்கொண்டார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பல்வேறு அத்தியாயங்களில் நமக்கு குறிப்பிடுகின்றான். இப்போ தியாகங்களை அர்ப்பணிப்புகளை கண்டிப்பாக நாம செய்யணும். அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்திற்கு கூலியாக அல்லாஹ் நம்மிடத்தில் வாங்கி கொண்டது என்ன தெரியுமா? நம்முடைய உயிரும் நம்முடைய பொருளாதாரமும் தான். நம்முடைய உயிரை அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி நாம் கொடுக்க வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய சொத்து சுகங்களை அந்த சொர்க்கத்திற்காக வேண்டி கொடுக்க வேண்டும். இதுதான் விலை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை திருமறையிலே தெளிவுபடுத்துகிறான் பாருங்கள். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பி அன்ன லஹுமுல் ஜன்னா.
நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களிடம் இருந்து அவர்களுடைய உயிரை சொர்க்கத்திற்கு பகரமாக வாங்கி கொண்டான், அவர்களுடைய பொருளாதாரத்தை சொர்க்கத்திற்கு பகரமாக விலையாக வாங்கி கொண்டான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்ப சொர்க்கத்திற்கு விலை நம்முடைய உயிர், சொர்க்கத்திற்கு விலை நம்முடைய பொருளாதாரம். சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற யாராக இருந்தாலும் தியாகம் செய்தாக வேண்டும். அது உயிர் தியாகமாக இருந்தாலும் சரி, பொருளாதார தியாகமாக இருந்தாலும் சரி. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுவும் சரி தியாகத்தை மனிதர்களுக்கு வலியுறுத்துகின்றார்கள். தியாகம் செய்யும்படி எல்லா மக்களையும் ஏவுகிறார்கள். பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்வதை, அலைக்கும் பில் ஜிஹாதி, அலைக்கும் பில் ஜிஹாதி ஃபீ சபீலில்லாஹ், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பாதையிலே தியாகம் செய்யுங்கள், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பாதையிலே அர்ப்பணம் செய்யுங்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாத்தில் துறவரம் உண்டா? இஸ்லாத்தில் துறவரம் உண்டா? நான் துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள் அந்த நேரத்தில், அலைக்கும் பில் ஜிஹாதி ஃபீ சபீலில்லாஹ், நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்து வாருங்கள், அர்ப்பணிப்பு செய்து வாருங்கள். ஃபஇன்னஹு ரஹ்பானியத்துல் இஸ்லாம், இதுதான் இஸ்லாத்திலே உள்ள துறவரம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், இஸ்லாத்திலே துறவரத்துக்கு அனுமதி கிடையாது, இஸ்லாம் அதை தடுத்து விட்டது. துறவரம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களுடைய பொருளையும் உங்களுடைய உயிரையும் கொடுப்பதுதான் துறவரம், இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் தியாகம் செய்யவும் அர்ப்பணிப்பு செய்யவும் நம்மை தூண்டுகிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இறை நம்பிக்கையை முழுமைப்படுத்தும். நம்முடைய இறை நம்பிக்கை ஒரு சில காரியங்களின் மூலமாக முழுமை பெறுகிறது. நம்முடைய ஈமானை முழுமைப்படுத்துகின்ற பல காரியங்கள் இஸ்லாத்திலே உண்டு. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா தியாகம், அர்ப்பணிப்பு. இவைகளை நாம் சந்தித்தே ஆக வேண்டும். தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் சந்திக்காமல் நம்முடைய இறை நம்பிக்கை முழுமை பெறாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐயுல் முஃமினீன அக்மலு ஈமானன், ஈமானில் முழுமை பெற்றவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தன்னுடைய ஈமானை முழுமைப்படுத்திக் கொண்டவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், ரஜுலுன் யுஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ் பினஃப்ஸிஹி வ மாலிஹி, தன்னுடைய உடலாலும் தன்னுடைய பொருளாலும் யார் அல்லாஹ்வின் பாதையிலே உயிர் தியாகம் செய்கிறாரோ, யார் அல்லாஹ்வின் பாதையில் போராடுகிறாரோ அவர்தான் தன்னுடைய ஈமானை முழுமைப்படுத்தி கொண்டவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படியானால் அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய இறை நம்பிக்கை முழுமை பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களைப் போலவும் அவர்களுக்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த அந்த சஹாபாக்களைப் போலவும் பல தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நாம் சந்தித்தே ஆக வேண்டும். அப்போதான் நம்முடைய ஈமான் முழுமை பெறும். சஹாபாக்கள் அப்படித்தான் நிறைய தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் செய்து தங்களுடைய ஈமானை முழுமைப்படுத்தி கொண்டார்கள், தங்களுடைய இறை நம்பிக்கையை முழுமைப்படுத்தி கொண்டார்கள். அவர்களுடைய தியாகங்களை பற்றி சொல்ல வேண்டுமா? அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் தியாகம் செய்தார்கள் என்று எல்லா விதமான தியாகங்களும் செய்தார்கள். அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை என்று சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை நெடுகிலும் தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளும் அதிகமாக காணப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, எதை அவர்கள் தியாகம் செய்யவில்லை? நிறைய உதாரணங்களை சொல்லலாம். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? இஸ்லாத்தை ஆரம்ப காலமாக ஏற்ற ஒரு சஹாபி, அஷ்ரத்துல் முபஷ்ஷரீன், சுவனத்தை கொண்டு 10 நபர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சுப செய்தி சொன்னார்களே, அந்த 10 நபர்களில் இறுதியாக இருக்கக்கூடியவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தின் நம்பிக்கைக்குரியவர் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருக்கு சிறப்பு அம்சமாக கூறினார்கள். இந்த உம்மத்தின் நம்பிக்கைக்குரியவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கவர்னராக இருந்தார்கள். கவர்னராக இருந்தும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எளிமையை கடைபிடித்தார்கள். கவர்னர் என்பதற்குண்டான எந்த விதமான தோற்றத்தையும், எந்த விதமான பொருளாதாரமும், எந்த விதமான வசதியும், எந்த விதமான ஆடம்பரங்களும் அவர்களிடத்திலே காணப்படவில்லை. அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு உபைதாவை சந்திக்கின்றார்கள். அபு உபைதாவே, வாருங்கள், உங்களுடைய வீட்டிற்கு செல்லலாம், உங்களுடைய வீட்டை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று அழைக்கிறார்கள் உமர் பின் கத்தாப் அவர்கள். யார்? ஆட்சியாளர், ஹலீஃபா, ஒரு பெரியவர் அல்லது ஒரு பெரிய அந்தஸ்திலே உள்ளவர், மக்களால் மதிக்கப்படக்கூடியவர். நம்முடைய வீட்டிற்கு வர விரும்புவோம், அப்படித்தானே? நம்முடைய வீட்டிற்கு வந்தால் நன்றாக இருக்குமே என்று நாம் ஆசைப்படுவோம், நாம அவரை அழைப்போம். ஆனால் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அன்பார்ந்த சகோதரர்களே, என்னுடைய வீட்டிற்கு நீங்கள் ஏன் வர வேண்டும்? எதற்காக என்னுடைய வீட்டிற்கு நீங்கள் வர வேண்டாம்? அதற்கு எந்த தேவையும் உங்களிடத்தில் இல்லை என்பதாக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விடுறா மாதிரி தெரியல, திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள்.
பிறகு ஒரு வழியாக அவர்கள் ஒத்துக்கொள்ள தன்னுடைய வீட்டிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்று பார்த்தால் அபு உபைதா அவர்கள் ஒரு நாட்டினுடைய கவர்னராக இருக்கிறார்கள். கவர்னர் என்பதற்குண்டான எந்த விதமான அடிப்படை தேவையும் அவங்களுடைய வீட்டில் கிடையாது. கவர்னருங்கிறத விடுங்க, ஒரு சாதாரண மனிதருக்கு என்ன அடிப்படை தேவைகள் இருக்குமோ அதை கூட அந்த வீட்டிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்காத காரணத்தால் அவருடைய வீட்டை பார்த்துவிட்டு உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அழுது கொண்டே சொல்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபு உபைதாவே, இந்த உலகம் எங்கள் எல்லோரையும் மாற்றிவிட்டது உங்களை தவிர. இந்த உலகம் எங்கள் எல்லோரையும் மாற்றிவிட்டது, ஆனால் உங்களை மாற்றவில்லை என்று அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அத்தகைய அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹுடைய தியாகம் என்ன தெரியுமா? அவர்கள் தன்னுடைய தந்தையை தியாகம் செய்தார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி, கொள்கைக்காக வேண்டி, அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய தந்தையை தியாகம் செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, பத்ர் போர்க்களம் மிகப்பெரிய போர்க்களம், நம் எல்லோருக்கும் தெரியும். இஸ்லாத்தினுடைய முதல் போர். அந்த போரிலே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை என்ன செய்கிறார் என்றால், போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு முறையும் தன்னுடைய மகனுக்கு முன்னால் வந்து நிற்கிறார். ஒரு வீரனோடு சண்டையிடுகிற சமயத்தில், ஒரு எதிரியோடு வாளை எடுத்து வெட்டி வீழ்த்துகிற சமயத்தில் அவர் தனக்கு முன்னால் வந்து நிற்கின்றார். யாருக்கு முன்னால? அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். தன்னை பார்த்தால் தனது மகன் விலகி கொள்வான், யாரையும் அவன் வெட்ட மாட்டான், யாரோடும் அவன் சண்டையிட மாட்டான், யாரையும் எதிர்க்க மாட்டான் என்கிற எண்ணத்திலே என்ன செய்கிறார் என்றால், ஒவ்வொரு முறையும் என்ன செய்யறாரு, எதுக்கு வந்து நிற்கிறாங்க. வலதுபுறத்துல போறாங்க, வலதுபுறத்துல போய் நிற்கிறாரு. இடதுபுறத்துல போறாங்க, இடதுபுறத்துல போய் நிற்கிறாரு. இப்படி ஒவ்வொரு முறையும் அங்கங்கே வந்து பல வீரர்களை அவர் காப்பாற்றுகிறார். யாரு? அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை. எதிரிகள்ல உள்ள பலரை என்ன செய்றாரு? அபு உபைதா அவர்கள் வெட்ட முடியாமல் வீழ்த்த முடியாமல் பலரை இப்படி காப்பாற்றுகிறார். ஒரு நேரத்தில் தந்தை என்று கூட பார்க்காமல் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், உங்களை வெட்டித்தான், உங்களை வீழ்த்தித்தான் பல வீரர்களை நான் கொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களையும் வெட்ட நான் தயங்க மாட்டேன் என்று தன்னுடைய தந்தையும் அந்த நேரத்திலே வீழ்த்துகிறார். பிறகு எல்லா போர் வீரர்களையும் அவர் சந்தித்து அல்லாஹுடைய பாதையில் கடுமையாக போர் செய்கிறார் என்று சொன்னால், சுபஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே.
தனது உயிரை, தனது பொருளாதாரத்தை, தனது தந்தையை, தனது மகனை, தனது மனைவியை, தனது பிள்ளையை, இப்படி அல்லாஹுவின் தூதருடைய காலத்திலே வாழ்ந்த எத்துணை சஹாபாக்கள் அரிய பெரிய மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார்கள் தெரியுமா? ஒவ்வொன்றாக நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் அன்பார்ந்த சகோதரர்களே. இதுவெல்லாம் எதற்காக? இந்த தியாகம் எல்லாம் எதற்காக? இந்த அர்ப்பணிப்புகள் எல்லாம் எதற்காக? இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் எதற்காக? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதை போல அல்லாஹ் சொர்க்கத்திற்கு பகரமாக, சொர்க்கத்திற்கு விலையாக இந்த உயிரையும் பொருளாதாரத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொன்னானே, அதற்காக வேண்டிதான் அன்பார்ந்த சகோதரர்களே, அதற்காக வேண்டிதான் இவ்வளவு பெரிய தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நபியின் தோழர்கள் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்தார்கள். அவர்களுக்கு இருந்த அந்த ஆர்வத்தையும் பேராவலையும் பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக வேண்டி எதையும் தியாகம் செய்ய அவர்கள் தயங்கவில்லை. மாறாக அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்காக வேண்டி அழுதார்கள், அதற்காக வேண்டி கலங்கினார்கள். உஹது போரை எடுத்துக்கொள்ளுங்கள். உஹது போர் காலையிலே நடக்கப் போகிறது என்று சொன்னால் அன்று இரவு இரண்டு சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்கின்றார்கள்? அன்று இரவு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் அப்துல்லா பின் ஜஹ்ஷை பார்த்து, அப்துல்லா பின் ஜஹ்ஷ் அவர்களே வாருங்கள், நாம் இருவரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவோம், நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவோம். நான் துஆ கேட்கும் போது நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள், நீங்கள் துஆ கேட்கும் போது நான் ஆமீன் என்று சொல்கிறேன் என்று என்ன செய்றாங்க? இருவரும் இரவிலே துஆ செய்கின்றார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துஆ செய்கின்றார்கள். அல்லாஹுவே, நாளை காலையில் நான் இஸ்லாத்தினுடைய எதிரிகளில் மிகப்பெரிய எதிரியோடு நான் சண்டையிட வேண்டும், மிகப்பெரிய எதிரியோடு நான் சண்டையிட வேண்டும், அவனை நான் வெட்டி வீழ்த்த வேண்டும், அந்த நன்மை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அதற்கு அப்துல்லா பின் ஜஹ்ஷ் அவர்கள் ஆமீன், ஏற்றுக்கொள்வாயாக என்று துஆ செய்கிறார்கள். அதற்கடுத்து அப்துல்லா பின் ஜஹ்ஷ் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், துஆ செய்கின்றார்கள். அல்லாஹுவே, நாளை காலையில் நான் மிகப்பெரிய ஒரு எதிரியோடு சண்டையிட வேண்டும், ஆனால் அந்த எதிரி என்னை வெட்டி வீழ்த்தி விட வேண்டும், என்னுடைய மூக்கு, என்னுடைய காது, என்னுடைய உதடுகள் இவைகள் அனைத்தும் அறுக்கப்பட வேண்டும், உன்னுடைய பாதையில் சிதைக்கப்பட வேண்டும். நாளை மறுமை நாளில் நீ என்னை எழுப்புகிற சமயத்தில் இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் எதற்காக வேண்டி அறுக்கப்பட்டது, இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் எதற்காக வேண்டி சிதைக்கப்பட்டது என்று நீ கேட்கிற சமயத்தில், யா அல்லாஹ், அது உனக்காக அறுக்கப்பட்டது, உனக்காக சிதைக்கப்பட்டது என்று நான் சொல்ல வேண்டும் என்று அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், துவா செய்கிறார்கள். அதற்கு சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆமீன், ஏற்றுக்கொள்வாயாக என்று என்ன செய்றாங்க, துவா செய்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் செய்த அந்த இருவரின் துவாவையும் ஏற்றுக்கொள்கிறான். நாளை காலையில அதே மாதிரி நடக்குது. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதே போன்று மிகப்பெரிய ஒரு எதிரியோடு சண்டையிட்டு அந்த எதிரியை வீழ்த்தினார்கள். அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க துவா செஞ்சது மாதிரியே அவங்க மிகப்பெரிய எதிரியோடு சண்டையிட்டு வீரமரணம் அடைந்தார்கள். அவர்களுடைய காது, மூக்கு, அவர்களுடைய உதடு இவைகளெல்லாம் அறுக்கப்பட்டது. இதை இந்த உடம்புகளை எல்லாம் பார்த்த சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், என்னுடைய துவாவை விட என்னுடைய நண்பர் அப்துல்லா பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய துவா அல்லாஹ்விடத்திலே மிக வலிமைக்குரியது, அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்தது. அல்லாஹ் அவருடைய துவாவை இந்த அளவுக்கு அங்கீகரித்ததை நான் அந்த போர்க்களத்திலே கண்கூடாக பார்த்தேன் என்று சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள் அன்பார்ந்த சகோதரர்களே, யோசித்து பாருங்கள் இந்த உயிர் தியாகத்தை, யோசித்து பாருங்கள் இந்த உடல் தியாகத்தை. இது போன்று பல தியாகங்களை நபியின் தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சந்தித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமா? நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பல நபித்தோழர்கள் உயிர் தியாகத்தை செய்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு நாம் என்ன தியாகத்தை செய்து கொண்டிருக்கிறோம்? உண்மையில் எல்லோரும் நம்முடைய நெஞ்சிலே வைத்து நம்மையே நாம் கேள்வி கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, ஈமானிற்காக, அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணத்திற்காக இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன பெரிய தியாகத்தை சந்தித்திருக்கிறோம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில சிறிய அல்லது அதைவிட அற்பமான தியாகங்களை எல்லாம் மேற்கொள்ளாத நாம் அல்லாஹுடைய பாதையில் நம்முடைய உயிரை எப்போது அன்புக்குரியவர்களை நாம் தியாகம் செய்ய போகிறோம்? அல்லாஹுடைய பாதையில் நாம் எப்படி நம்முடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்ய போகிறோம்? யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.